மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களோட 108வது பிறந்தநாளை முன்னிட்டு மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் கமல்ஹாசன் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. அதில் ஏழைகளின் தோழனாகவும் எளியவர்களின் விருப்பத்துக்குரியவராகவும் திகழ்ந்த பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களின் பிறந்தநாள் இன்று. அவரது நினைவை கொண்டாடும் லட்சோப லட்ச இதயங்களுடன் நானும் இணைந்து கொள்கிறேன்னு தன்னோட எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறாரு. அடுத்து கமல்ஹாசன் நடித்த சிப்பிக்குள் முத்து படத்தை தன்னோட மனைவி ஜானகி அம்மாள் அவர்களோட பிரத்யேக காட்சியை பார்த்தார் எம்ஜிஆர் அவர்கள். படம் பார்த்துட்டு வெளியே வந்த எம்ஜிஆர் அவர்கள் கமல்ஹாசனை பார்த்து சீதாமா பாட்டுன்னு சொல்லிட்டு ஒரு டான்ஸ் போட்டபாரு, ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு, உலகத்திலேயே உன்ன மாதிரி யாரும் டான்ஸ் பண்ண முடியாதுன்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார். அதுக்கு கமல்ஹாசன் குழம்பி போனார். துள்ளி துள்ளி நீ பாடம்மா என்ற அந்த பாடலில் குடம் சுமந்திருக்கிற ராதிகாவை கமல்ஹாசன் சுற்றி வந்து கையை தூக்கி குதிச்சு பாடினபடியே டான்ஸ் ஆடுவார் கமல்ஹாசன் அவர்கள். எம்ஜிஆர் பாராட்டினாரா இல்லை கிண்டல் அடிச்சாரன்ற சந்தேகம் கமல்ஹாசனுக்கு வந்துச்சு. என்ன சார் கிண்டல் பண்ணுறீங்க, நான் தான் அதில் டான்ஸே ஆடலேன்னு கமல்ஹாசன் பதட்டமாக கேட்க, யார் சொன்னது, நீ பிரமாதமாக ஆடின, டான்ஸ் ஆடுறது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். நல்லா டான்ஸ் ஆடுற ஒருத்தன் தான் ஏற்றுக்கிட்ட கேரக்டருக்காக டான்ஸ் தெரியாத மாதிரி ஆடுறது தான் இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டம். துள்ளி துள்ளி பாட்டு ஆரம்பத்துலேருந்து நான் கவனமாக பார்த்தேன். உனக்குள்ளே இருக்கிற டான்ஸர் எங்கேயாவது வெளிப்படுவான்னு தேடிக்கிட்டே இருந்தேன். ஆனால் ஒரு நொடி கூட தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் நீ ஆடுனதுலேயே இதுதான் பெஸ்ட்டுன்னு எம்ஜிஆர் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு எம்ஜிஆரோட கைகளை எடுத்து அப்படியே கண்ணில் ஒற்றி கொண்டார் உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள்.